அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போறோம். கடந்த காலகட்டங்கள்ல மேஷ ராசியில சஞ்சாரம் செஞ்ச சுக்கிர பகவான் மே பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு இரவு பெயர்ச்சியாகி ரிஷபமனையில தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். அதுவும் அவர் தனிச்சு இல்லாம சூரியனோடையும் குருவோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய போறார். வரும் மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனோடையும் சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்ய இருக்கார். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷப ராசியில மூன்று கிரக சேர்க்கை, அதாவது சூரியன், குரு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்கள் இந்த ரிஷப ராசியில சஞ்சாரம் செய்யறாங்க. மே முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு புதனும் சேர்ந்த பிறகு கிட்டத்தட்ட நான்கு கிரக சேர்க்கை உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த இருக்கு. ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் தன்னுடைய சொந்த வீட்டுல ஆட்சி பலம் பெற்று பலமா சஞ்சாரம் செய்யும் சுக்கிரனால கலத்தரக்காரகன், சுகபோக காரகனான சுக்கிரன் உங்களுக்கு வரும் ஜூன் பத்தாம் தேதி வரைக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாகவும் சுருக்கமாகவும் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மகர ராசி அன்பர்களுக்கு உங்க தொழில் ஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான சுக்கிர பகவான் கடந்த காலகட்டங்கள்ல சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். இப்போ பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். பஞ்சமஸ்தானத்து சுக்கிரன் உங்களுக்கு சகல விதத்திலையும் நற்பலன்களை கொடுக்க போறார். பஞ்சமாதிபதி பஞ்சமஸ்தானத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால நிறைய பேருக்கு இறை வழிபாடு செய்யக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பா நீண்ட காலமா குலதெய்வ கோவிலுக்கு சென்று வராத மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல திடீர்னு குலதெய்வ கோவிலுக்கு சென்று நேர்த்தி கடன்களை எல்லாம் செய்து வரக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகளுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றம், கல்வி, அறிவு, ஞானம் இதெல்லாம் சிறப்பா இருக்கும். பொருளாதார வளர்ச்சி குடும்பத்துல மிக சிறப்பா இருக்கும். நீண்ட காலமா பூர்வீக சொத்து சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். இழுபறியான நிலையில இருந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், பாகப்பிரிவினை சம்பந்தமான பிரச்சனைகள் இது எல்லாமே இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வரும். உங்க வாழ்க்கை துணையுடைய வளர்ச்சி இந்த காலகட்டத்துல திருப்திகரமா இருக்கும். நீண்ட காலமா வாழ்க்கை துணைக்கு இருந்த உடல் உபாதைகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல நீங்கும். ஆன்மீக நாட்டம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும். கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். குறிப்பா ஒரு சிலருக்கு பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. எதிர்பாலின மக்கள் மூலமா ஒரு சிலருக்கு அனுகூலங்கள் இருக்கும். அவங்களுடைய உதவிகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு கிடைக்கும். புத்திர பாக்கியம் பிரமாதமா இருக்கும். ஏன்னா புத்திர காரகனான அந்த குரு பகவானும் இந்த புத்திர ஸ்தானத்திலே உட்கார்ந்திருக்கார். புத்திர ஸ்தானாதிபதியும் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினாலே குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்த மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம்ங்கிறது சிறப்பாகவே இருக்கும். கலைத்துறை சார்ந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். விவசாயத்துறையில இருக்கவங்க, வண்டி வாகனம் சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க, பூமி மனை சார்ந்த தொழில் செய்கிறவங்க, வீடு கட்டுறது, பெண்கள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். நல்ல நிர்வாக திறமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும். மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் எந்த துறைகளில் இருக்கீங்கனாலும் சரி, நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, பிஸ்னஸில் நல்ல முன்னேற்றம், டெவலப்மெண்ட் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்குமே கடந்த காலகட்டங்களில் இருந்த தடங்கல்கள் அனைத்தும் நீங்கும். பதவி உயர்வு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் தான் பதவி உயர்வு குறிக்கக்கூடிய ஸ்தானம். இங்கேயே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினால பதவி உயர்வுக்காக காத்துக்கிட்டு இருக்க மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு கிடைக்கும், வருமான உயர்வு இருக்கும். அதே மாதிரி உங்க உழைப்பை விட இந்த காலகட்டத்தில் வருமானம் அதிகரிக்கும். ஸ்மார்ட் ஒர்க் பண்றதுக்கு கத்துப்பீங்க. ஈஸியா உழைச்சி நிறைய சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை எல்லாம் இந்த காலகட்டத்தில் மகர ராசி அன்பர்கள் தெரிஞ்சுப்பீங்க. பரம்பரை தொழில் செய்யறவங்க, தந்தையுடைய தொழிலை எடுத்து செய்யறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அறிவை வச்சு, அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடிய, புத்திசாலித்தனத்தை வச்சு செய்யக்கூடிய தொழில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். யோகா, மெடிடேஷன் இது மாதிரி ஆர்வம் ஒரு சிலருக்கு பிறக்கும். மனிதாபிமானம் இருக்கும். நிறைய தான தர்மங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். ஆசிரியர், ஜோதிடர், இல்லை பெரிய மனுஷங்க இது மாதிரியான தொடர்புகளை ஒரு சிலருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுடைய அறிமுகம் ஒரு சிலருக்கு கிடைக்கும். நிறைய சம்பாதிப்பீங்க. கையில பணம் தங்கவும் தங்கும். ஆனாலும் தேவையில்லாத விஷயங்கள்ல மட்டும் ஈடுபடக்கூடாது. குறிப்பா அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு எங்கேயும் பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. யாருக்கும் பணத்தை நம்பி கடனா கொடுக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடிக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. தொழில் ஸ்தானாதிபதி இந்த காலகட்டத்தில் பலமா இருக்கும் காரணத்தினால தொழில் வகையில நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. ஆக மொத்தம் பார்க்கும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக தான் இருக்க போது. இந்த காலகட்டம் சிறப்பாக அமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யறதும், செவ்வாய் வெள்ளிக்கிழமை தினங்கள்ல காளி வழிபாடு செய்யறதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில நிச்சயம் இருக்கும். இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.